தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியோட அடுத்த கட்ட அரசியல் என்ன அப்படிங்கறத பத்தி இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் தளபதி சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. முதல் கட்டமா நூறு இடங்களுக்கு தளபதி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாராம். இந்த சுற்றுப்பயணத்தை தஞ்சாவூர்ல இருந்து தளபதி ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இது சம்பந்தமான அபிஷியல் அப்டேட் கூடிய சீக்கிரம் வெளியில வரும் அப்படிங்கிற மாதிரி இப்ப நியூஸ் கிடைச்சிருக்கு. இந்த சுற்றுப்பயணத்துக்கு முன்னாடி தளபதி இன்னொரு தரமான சம்பவம் பண்ண போறாராம். அதாவது பூத் கமிட்டி கருத்தரங்க மாநாடுகளை நடத்த போறாராம். ஏற்கனவே கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டிங் முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்த கட்டமா மீதி இருக்க பூத் கமிட்டி மீட்டிங்கை முடிக்கிறதுக்கு தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். அது மட்டும் இல்லாம தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு மாநில அளவிலான ஒரு மாநாட்டை நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் தளபதியோட சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னொரு ஒன்றரை மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள பூத் கமிட்டி மீட்டிங், மாநில மாநாடு அப்படின்ட்டு எல்லாத்தையுமே நடத்தி முடிக்க முடியுமா அப்படின்ட்டு தெரியல. சோ தளபதி எப்படி பிளான் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஜூன் மாசமே தளபதி அவரோட அசுர வேக அரசியல் பயணத்தை ஆரம்பிப்பாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இப்ப வரைக்கும் அதுக்கான அறிகுறிகள் தெரியல. முக்கியமா தளபதியோட பிறந்த நாளான ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு தளபதியோட தமிழ்நாடு சுற்றுப்பயணம் குறித்த அறிவிப்பு வெளியில வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். சோ அது சம்பந்தமா எந்த ஒரு அப்டேட்டுமே வெளியில வரல. இப்ப கூட ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தளபதி சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு வந்திருக்க ஒரு நியூஸ் அபிஷியலா வரல, ஒரு அன்அபிஷியலான அப்டேட்டா தான் வெளியில வந்திருக்கு. சோ தளபதி என்னென்ன திட்டங்களை வச்சிருக்காரு அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.